இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை: ஏரோதுவின் குழப்பம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 9, இறை சொற்றொடர்கள் 7 முதல் 9 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். லூக்கா ஏரோதுவின் மனக்குழப்பத்தை குறித்த குறிப்பை பன்னிருவர் பணிக்களத்துக்கு அனுப்பப்பட்ட வரலாற்றின் இடையில் தருகிறார். இயேசு யார் என்பது குறித்து பலவாறான விளக்கங்கள் மக்களிடையே காணப்பட்டன. அவற்றை ஏரோதுவின் ஒற்றர்கள் அவருக்கு அறிவித்திருக்க வேண்டும். தம்மால் கொல்லப்பட்ட திருமுழுக்கு யோவான் உயிரோடு எழுப்பியுள்ளார் என்று மக்களிடையே நிலவிய கருத்தே ஏரோதின் மனக்குழப்பத்திற்கு முக்கிய காரணம். நான் தான் அவருடைய தலையை துண்டித்து விட்டேனே, அவர் எப்படி எழுந்திருக்க முடியும் என்று தம்மை அமைதிப்படுத்திக் கொள்ள முயல்கிறார். ஆனால் அவருடைய அச்சம் முழுவதும் போகவில்லை. ஏனெனில் பரிசேயரில் சில இயேசுவிடம் வந்து ஏரோது இயேசுவை கொல்ல தேடும் செய்தியை சொல்லி அவரை ஏரோதுவின் ஆளுகை எல்லையை தாண்டி சென்று பாதுகாப்பு தேடிக்கொள்ள சொன்னார்கள். குற்ற உணர்வுள்ளோ அதை மழுங்கடிக்க பல வழிகளை தேடுவ, மனம் திரும்புவதோ அரிது. வேறு சில எலியா தோன்றியிருக்கிறார் என்றன. அந்த செய்தியும் ஏரோதுக்கு மன நிம்மதி அளித்திருக்காது. ஏனெனில் ஆகாப் மன்னன் நாபோத்தை கொன்று அவருடைய திராட்சை தோட்டத்தை எடுத்துக்கொண்டபோது அவனை கடுமையாகச் சாடி அவனை கடவுள் தண்டியாமல் விடார் என்ற செய்தியை சொன்னவர் எலியா. அதுபோலவே முற்காலத்து இறைவாக்கினர் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்ற கருத்தும் அவருக்கு அச்சத்தையே மேலிட செய்திருக்கும். ஏனெனில் அரசர்களின் கொலை தண்டனைகளை கடவுள் மாற்றி கொலையாளியை தண்டிப்பார் என்ற செய்தியே அதன் வாயிலாக அவர் பெற்றிருப்பார். இவ்வித அச்சங்கள் மீண்டும் கொலை வெறியை தூண்டுகின்றனவே ஒழிய மனம் திரும்புதலை தோற்றுவிப்பதில்லை.
அன்பார்ந்தவர்களே, இயேசுவை பற்றி கேள்விப்பட்ட பலர் அவரை காண விரும்பினார்கள். ஏரோதும் அவரை காண விரும்பினான். ஆனால் ஏரோது நேர்மையான உள்ளத்தோடு இயேசுவை காண விரும்பவில்லை. ஏற்கனவே திருமுழுக்கு யோவானை கொன்ற ஏரோது இப்போது இயேசுவையும் காண விரும்பினான் என்றான். அது நல்ல எண்ணத்தோடு அல்ல, அவரை ஒழித்து கட்டலாம் என ஏரோது சிந்தித்திருக்க வேண்டும். இதுதான் இயேசுவை ஏரோது காண விரும்பியதன் நோக்கம் எனலாம். நேர்மையற்ற உள்ளத்தோடும் குறை காண்கின்ற மனநிலையோடும் இயேசுவை தேடிய ஏரோதுவின் மனநிலை இன்றைய உலகில் பலரிடம் வெளிப்படுகிறது. இயேசுவின் போதனைக்கு ஏற்ப வாழ்கின்ற மக்கள் பல உலகின் பல பகுதிகளில் துன்பங்களுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் என்று சும்மா சொல்லவில்லை. இந்த ஏரோதுக்கு ஏற்கனவே திருமுழுக்கு யோவானை கொன்றது மனதில் பெரும் குழப்பத்தை கொடுத்தது. இப்பொழுது இரண்டாவது காரணம், அவனையும் அவன் அரசை சுற்றியும் நடைபெறும் நிகழ்ச்சிகள் அவனை கலங்கடிக்கின்றன. இயேசு செய்த செயல்களும் திருத்தூதர்கள் செய்த பணிகளும் போதனைகளும் ஏற்கனவே அவன் செய்த தவறும் சேர்ந்து ஏரோதை குழப்புகின்றன. குழம்பிய ஏரோது தன் குழப்பம் தீர அறிஞர் பலரின் ஆலோசனை நாடுகிறான். ஆயினும் பலனில்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என செயல்கள் அனைத்தும் இறைவன் விரும்பும் செயல்களாக உள்ளதா? குழப்ப மனநிலையில் நான் சந்திக்கும் பிரச்சனைகளை பக்குவமாக எதிர்கொள்கின்றேனா? குற்றங்களிலிருந்து விடுபட வேண்டிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி திருந்தி வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நீர் விரும்பும் செயல்களை மகிழ்வோடு செய்யவும், குழப்ப மனநிலையில் கவனமாக முடிவெடுத்து வாழவும், குற்றங்களிலிருந்து விடுபட கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.